இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க.
ஆதிபர சோதிய வந்து என்ற காதலி.
ஆ சத்தம் போடாதீங்க.
யாருக்கு?
ஆ நாத்தன்கே
ஏய் பொறும்பி
பொருந்தியா
எடுத்து புடி, எடுத்து புடி, கையில எடுத்து புடி.
பாவம் என்ன கடன் வாங்கி விட்டானா
ஏய் வணக்கம்.
சாமி.
வாடா வாடா. என்ன நாட்டுக்கு நாடி பேசுறா? யானை பேச மாட்டேங்கிற? பேசு பேச.
அம்மா
யார் ஆயாம்மாங்கிற ஜவகாய பொருள் கோமாளி ஜவகாயில பொறுக்கு.
எல்லாம் பொறுக்கிட்டு கிடங்க
ஏய் நாட்டுக்கு நாடி பேரு பெருமை சிறந்த என் நாடி
சாமி. ஆ மகாநாடு, அறுபது பொன்னாடு, தமிழ்நாடு.
என்ன தமிழ் ஏன் தமிழ் என்ன பண்ண?
ஒரு சாட்டுக்கு நூறுரூவா போ ரேட்டு போட்டால் கூட பாஞ்சு பேர் எனக்கு கடுமை.
ஏன் எதுக்கு எதுக்கு என்ன சும்மா தாங்க?
அந்த அளவுக்கு போயிட்டு இருக்குது இப்போ. சும்மா தாங்க.
இந்த ஊர் பேர் என்னவோ?
என்னங்க சொல்லி போட்டு கூத்தாடு, தப்பு விடிஞ்சாலும் பரவாயில்ல, நான் சமாளிச்சுக்கிறேன்.
என்னது?
பாவம் என்ன பேருன்னே தெரியாத பேர் நீ போக போறான் பாரு.
ஏய்,
ஒரே சனம் கூட வாய் பார்த்து கூடாது பின்னால. சொல்லு
இந்த ஊர் பேர் என்னவோ?
சொல்லு, சொல்லிக்கிட்டே தான் இருக்கணும். சொல்லு.
ஏடா சொல்லு, என்ன சொல்லு, என்ன சொல்லு?
வர்றா ஊரு பேர் தெரியாத நெப்ப கட்ட புண்டை என்னையும் வந்து கேட்கணும்.
ஏய்,
அடிச்சுன்னா ஒரே பல்லு கூட வாயில இருக்காது.
ஒரு
ஆல்ரெடி யாரடி வேலை உள்ளான்னு வந்தேன்?
ஒரு நம்பர் எதுக்குடா கோமாளி வச்சு போட்டு வந்த? எது கோமாளி வச்சு போட்டு வந்த?
ஏன் சம்பளத்துல இரநூறுவா கட் பண்ணி கொடுத்தா வாங்கிட்டு போயிருவியா?
நீ தானே சொல்லலாம்.
ஆ
ஊர் பேர் என்னவோ?
போய் கேட்டு வந்து சொல்லு போ.
நீ எதுக்குடா இருக்கிற?
மகாராஷ்டிரா சரி, யாருனாச்சும் கேளு போ. அட கேட்டுட்டு தான் வா.
எதுக்குடா கேளு? எதுக்கு நீ எதுக்கு இருக்கிற?
மேட்டூருங்க.
இது மேட்டூரா?
அதே அதே மாதிரி
இது மேட்டூரா?
பின்ன என்ன ஊரு?
ஆனப்பள்ளம்
அது அங்க இருக்குது.
டேய், இந்த ஊர் பேர் என்ன?
ஏங்க ஏங்க சுள்ளி முருகலாம் முள்ளூருங்களாம்.
ஏடா நல்லா சொல்றா, என்ன நல்லா சொல்றா?
சுள்ளி முள்ளூர், சுள்ளி முள்ளூர், சுள்ளி முள்ளூர், சுள்ளி முள்ளூர்.
சொல்லி கொள்ளுறா.
ஆ கடை வாங்கி ஊர் பேர் சொல்ற, நீ இந்த பொழப்பு பொழைக்கலாமா?
இவனை கொன்னு தான் போட்டேன் போச்சு. உன்னை காத்தாலைக்கு வெட்டுறது வெட்டுறது தான் இந்த ஆயாளுக்கு.
வெட்டுற வெட்டுறேன். ஆயால யார் யார் பேசுறாலும் அந்த ஆயால
ஏய் சொல்லி கொள்ளுறா.
போய் ஆ ஆதரிப்பாங்க, மூத்த குடிச்சு விடுவாங்க.
அண்டரா மொண்டரா ஏழைக்கு ஏழைக்கு துரை, எதிர்த்தவருக்கு சிங்கம்.
ஒரு முகம் உரை சிங்கம்.
அக்கடியில பிரதட்ட நெருப்பு தானே.
ஆ ஆமா அல்ல.
என்ன
ஆ
அக்கடியில பிறந்துட்டு அஞ்சு பேர் வட்டி இருக்கணும்.
ஆ ஆ ஆமாங்க.
குமிஞ்சி மோல் பிடிக்கும், குருகுலம் வச்சோம், சாஞ்சி மோல் பிடிக்கும்.
வம்சம் சந்திர வம்சம்.
அப்பேர் விட்ட வெள்ளாளர் பேரை சொன்னா, காராளர் பேரை சொன்னா,
ஆ பைராகம். என்ன பாவம்? ஆ நெல்வளையம், நெல்வளையம்.
கல் மேல நெல் விளையும், கல் மேல குமிஞ்சி மோல் பிடிக்கும் குருகுலம் வச்சோம், சாஞ்சி மோல் பிடிக்கும் சந்திரகுலம் வச்சோம்.
ஆமாங்க. ஆ ஆ ஆ
அப்பேர் விட்ட வேளாளர் கவுண்டர் அனைவர்களும் ஒன்று கூடி இன்று
ஒன்றாக சேர்ந்து. ஆ
முப்பத்தையாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுத்து,
பரவாயில்ல, சம்பளம் யார் நல்லத்தான் சொல்லு.
எதுக்கு
இருபத்தஞ்சுல இருந்து முப்பத்தஞ்சு போயிருச்சு. இல்ல சொல்லு.
முப்பத்தையாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுத்து நமக்கு
பொறுத்து ஆ
அன்ன போஜனம்.
ஆமாங்க.
எந்த தானமோ போதுங்கன்னா பத்தாவது தானம், அன்னதானம் போதுங்கிற தானம்.
ஆ என்னதானம்? ஆ ஆமாங்க.
அப்பேர் விட்டு தானத்தை வாரி கொடுத்து சேலம் மாவட்டம் வாமலூர் வாமலூர்
ஆ ஆ சேலம் மாவட்டம் வட்டம் வட்டம்
தாரமங்கலத்து அருகாமல் உள்ள சேடப்பட்டி புதூர் தனபால் வாத்தியார்.
சேலப்பட்டி புதூர். ஆ ஆ
வயசுல சிரிச்சா இருந்தாலும் மனசுல பெருசு.
ரொம்ப பெருசுங்க.
அப்பேற்பட்ட
ஆ
அப்பேற்பட்ட வாத்தியாரிட வெத்தலை தாமரை கொடுத்து இந்த நாடகம் அரங்கேற்றோம்.
கொடுத்து. ஆமாங்க.
என்ன நாடகம்?
அர்ஜுன தப்பிச்சு நாடகம்.
இப்ப இப்ப ஆடுறமே அந்த நாடகம் தான்.
ஜீ தமிழ் போறாங்களே செம்பருத்தி.
தெருக்கூத்து என்ன? தெருக்கூத்து என்ன? தெருக்கூத்து என்ன கேக்குறாங்க?
என்னங்க என்ன நாடகம்?
அபிமன்யு சாபம்,
சாபம்.
அபிமன்யு சாபம், வீரச்சந்திரன் வதை என்ற நாடகத்தை ஏட்டில் உள்ளது, ஏட்டில் உள்ளது நாட்டிலே விளம்பரம்.
ஆ பட்டை. ஆ நாட்டால் விளம்பரம் விளம்பரம்.
நாடகத்திலே நான் யாராக வந்துள்ளேன்?
ஆ ஓய் என்ன என்னங்க?
எமது பேர் என்ன? என் நாடு நகரம், எங்க அப்பா யாரு, எங்க அம்மா யாரு, என்னை பெற்றோர் யாரு?
யாரு? யாருக்கு தெரியும்? பெட்ரோல் எண்பத்தி எட்டு ரூபா.
என்னை பெற்றோர்
யாரு
உமக்கு தெரியுமா?
தெரியாதுங்க. உங்க கூட இல்ல, பக்கத்து கூட நானு.
நான் சொல்ல பரிமித்தமாக கை கட்டி வாய் மூடி அருகாமல் ஓடி வந்து நான் சொல்கின்ற வார்த்தைக்கு வெறும் ஊ மட்டும்தான் இருக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரிங்க.
நான் யாரு?
ஊம்.
என்ன ஊமை?
நீ தானே ஊம் கூட சொன்ன.
நான் யாரு?
ஊம்.
என் கேள்விக்கு பதிலுக்கு பதிலாக இருக்கணும். என்னுடைய பேர் என்ன?
பதிலுக்கு பதில்.
அன்பா யாருன்னு சொல்லவா?
ஆ சொல்லுங்க.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க.